வணக்கம் நண்பர்களே. மாவட்ட வாரியாக தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான வேட்பாளர்களை பற்றி பேசிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி பேசி வந்துட்டு இருக்க மாவட்டம் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம். மொத்தம் நாலு மா தொகுதி இருக்குது. நாலுமே வந்து ஒரு காலத்தில் அதிமுகவுடைய கோட்டையாக இருந்துச்சு. இப்போ திமுகவுடைய கோட்டையாக மாறிடுச்சு. வருங்காலத்தில் யாருடைய கோட்டையாக மாறும் அப்படின்றத பற்றி கலந்துரையாடல் பண்ணுவோம். நம்ம கூட திரு செந்தமிழ் செல்வன் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நண்பர்களே.
சார், ஒரு காலத்தில் வந்து அதிமுகவுடைய கோட்டையாக இருந்த கரூர் மாவட்டம் இப்போ இன்றைக்கி வந்து திமுகவுடைய கோட்டையாக மாறிடுச்சு. இதுக்கான காரணம் யார் சார்?
ஒரே காரணம் மிஸ்டர் செந்தில் பாலாஜி. அது மட்டும்தான் ஒரே காரணம். ஒரு வரியில் விடை.
ஒரே வரியில் செந்தில் பாலாஜி.
எஸ்
ஓகே. இப்போ ஏற்கனவே இருந்தவருடைய வேட்பாளரை பற்றி இன்னும் அந்த அளவுக்கு நம்ம வந்து பெருசாக விரிவாக பேச போகிறது கிடையாது. ஏன்னா எல்லா தமிழ்நாடு முழுவதும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் யாருக்கு வாய்ப்பு இருக்குது, யார் ஜெயிப்பா அப்படின்றத பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு தொகுதியை நம்ம பார்க்க போகிறது வந்து அரவக்குறிச்சி. அவர் தான் இளங்கோ, அவர் தான் இப்போ கரண்ட் எம்எல்ஏ, திமுக கட்சிக்காரர். அவர் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, இனிமேல் அவருக்கு தான் வாய்ப்பு கிடைக்குமா? மொத்தம் நாலு முனை போட்டி இருக்குங்க, அதில் யாருக்கு வாய்ப்பு இருக்கும்?
சார், அரவக்குறிச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக போட்டிட்டாங்கன்னா அவர் இளங்கோவுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லாட்டி ஒரு ஒன்றிய செயலாளர் கேட்டுட்டு இருக்காரு. ஆனால் இளங்கோவுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா கரண்ட் எம்எல்ஏ, இன்னொன்று செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர், அவருக்கு திமுக சார்பாக அவங்க தான் போட்டிடுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் அந்த தொகுதியை கேட்குறாங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கும் அந்த தொகுதியை கேட்குறாங்க.
ஓகே
அதுக்கு ஒருவேளை செந்தில் பாலாஜி மாவட்டத்தில் ஒரு தொகுதியை ஒதுக்கணுங்கிற அடிப்படையில் வந்து அதை கூட்டணிக்கு தள்ளி விட்டு ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஓகே அடுத்தது அதிமுக சார்.
சார், அதிமுகவும் அந்த தொகுதியை வந்து பாரதிய ஜனதா கூட்டணிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஓகே, அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து தவெக.
தவெக சார்பாக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்க கூட்டணி வந்து ஒரு முடிவு செஞ்சு தேமுதிக அவங்க கையில போச்சுன்னா அரவக்குறிச்சியை வந்து தேமுதிக சார்பாக நிற்கலாம். ஏன்னா அவங்க கட்சியில அங்க ஒரு இஸ்லாமியர் இருக்காரு, அவருக்கு சார்பாக தேமுதிக சார்பாக நிற்கலாம் கூட்டணி உறுதியாச்சுன்னா. அப்படி இல்லாட்டி தவெக சார்பாக யாராவது படித்த பணம் படைத்த செல்வாக்குள்ள ஒரு இளைஞர் யாரையாவது ஒருத்தர் நிறுத்துவாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அனிதா பர்வீனா அப்படிங்கிற பொண்ணு ரெண்டு தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க.
ஓகே,
போன தடவை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க.
சரி.
அதனால இந்த தடவையும் அவங்க தான் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில தலைவர் அண்ணா
அதாவது கூட்டணி கொடுத்தால்
இல்ல அது வாங்கிடுவாங்க. அண்ணாமலை போட்டியிடுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா எடப்பாடி கொடுத்துருவாரு, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அண்ணாமலை போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா போன தேர்தலில் அவர் போட்டி அங்கதான் போட்டிட்டாரு. இந்த தேர்தலையும் அவர் போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கோயம்புத்தூர்ல நம்ம தோத்துட்டோம், அந்த இடத்துல நம்ம செல்வாக்க காட்டணும், அதனால அரவக்குறிச்சி வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணாருன்னா மாவட்ட தலைவராக இருக்கிற செந்தில்நாதனுக்கு வாங்கி கொடுப்பாரு.
ம் ம்
செந்தில்நாதன் கரூர் மாவட்டம் முழுக்க நல்ல அறிமுகமான முகம்.
ம்
அம்மா காலத்துல அதிமுகவோட மாவட்ட அம்மா பேரவை செயலாளராக இருந்தாரு. இவரும் அரவக்குறிச்சியில் ஏற்கனவே அதிமுக சார்பாக போட்டிட்டு தோல்வி அடைஞ்சவர். அதனால அந்த தொகுதி முழுக்க நல்ல செல்வாக்கு உள்ளவர் தான்.
இப்போ வந்து இப்போ உங்களுடைய ஆய்வு பிரகாரம் அங்கே வந்து திமுகவோ தாவேக்காவோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்களா, இல்லை திமுகவும் பிஜேபி வர்றதுக்கான வாய்ப்பு?
சார், அண்ணாமலை போட்டிட்டாருன்னா களம் வந்து கடுமையானதா இருக்கும். அண்ணாமலை போட்டிட்டாருன்னா வெற்றி வாய்ப்பு வந்து யாரா இருந்தாலும் வந்து நம்ம வழக்கம் போலதான் வந்து மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வாக்கு வித்தியாசத்துல அண்ணாமலை வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஆ ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கலாம்.
கொஞ்சம் ஒரு லைட்டான எட்ஜ் அண்ணாமலை வந்து அதிகமா போறாருன்னு வச்சுக்கோங்களேன் முன்னோக்கி.
ஆனால் வந்து முதல் இடத்துல வந்து திமுக தான்.
ஆஹ் சரி, இப்போத நிலைமைக்கு அண்ணாமலை போட்டிட்டாங்கன்னா கரெக்டா இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்களேன். அண்ணாமலை தரப்பு ஐயா ஆமா.
பை சான்ஸ் கம்மியான வித்தியாசம் ஜெயிக்கலாம்.
ஆனா என்னன்னா அண்ணாமலை போட்டிட்டா செந்தில் பாலாஜி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தீவிரமா வேலை பார்ப்பாரு. இப்போதைக்கு அண்ணாமலை போட்டிட்டால் திமுக வெர்சஸ் பிஜேபி சரிசமமான போட்டி நிலவும்.
ஓகே, அடுத்த தொகுதிக்கு போயிடலாம். அடுத்த தொகுதி வந்து கரூர். செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர்,
இன்னாலும் அமைச்சர், அறிவிக்கப்படாத அமைச்சர்.
அறிவிக்கப்படாத அமைச்சர். அது அறிவிக்கப்ப நம்ம வந்து அரசியல் அமைப்பு சட்டமும் என்ன சொல்லுதோ அதான் நம்ம பேச முடியும், அதான் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா. ம்
அவர் வந்து இன்னைக்கு வந்து மாவட்ட செயலாளராக இருக்கார். அவரை மீறி வந்து அந்த கரூர் மாவட்டத்தில் யாரும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கார். அவருடைய செயல்பாடு ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் திருப்தியாக மக்களுக்கு செஞ்சாரா என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் இல்லை. கரூரை பொறுத்தளவுக்கு அவர் நல்ல நேமானவர். கரூரில் அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குமா?
சரி, நீங்க கரூர்னு இல்லை, மேற்கு மண்டலத்துல எந்த தொகுதியை செந்தில் பாலாஜி கேட்டாலும் அவருக்கு ஒதுக்குறதுக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ரெடியா இருக்காங்க. அங்க செந்தில் பாலாஜி வைக்கிறதான் திமுக சட்டம். அதனால கரூர்ல அவர் கண்டிப்பா போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
அதிமுக சார்பாக கிடைக்குமா, இல்லை அதிமுக கூட்டணி சார்பாக அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும்?
சரி, இல்ல அதிமுகவில் பாத்தீங்கன்னா போன தேர்தலில் உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆஹ் அவருக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா போன தேர்தலிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பலத்த போட்டி நிலவுச்சு. கடைசி
செந்தில் பாலாஜி எதிர்த்து டஃப் கொடுக்குற அளவுக்கு விஜயபாஸ்கருக்கு செல்வாக்கு நிறைய இருக்கு.
சார் போன தேர்தலில் ரொம்ப போட்டி நிலவுச்சு. வெறும் செந்தில் பாலாஜி வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சாரு.
அதே டஃப் இப்போ இருக்குன்றீங்க.
கொடுப்பாங்க. ஆனா என்ன ஒரு இதுன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து அவங்க சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ரெண்டு பேருமே நம்ம சமுதாயத்துக்கு முக்கியமானவங்க, ஒரே தொகுதியில போட்டிட்டு ஏன் இப்படி பண்றீங்க, ஒருத்தர் அரவக்குறிச்சிக்கு போங்க, ஒருத்தர் வந்து இங்க நில்லுங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
சரி. ஆ ம்
ஆனா என்ன பிரச்சனைனா எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து அதை ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே அவர் தோத்து இருக்காரு, அடிப்பட்ட புலி மாதிரி நான் என்ன தோக்கடிச்சிட்டாரு.
ஓகே.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே கட்சியில இருந்தவங்க.
ஆமா
செந்தில் பாலாஜியில பெரிய லெவல்ல இருக்கிறப்ப இவரும் அந்த கட்சியில கரூர்ல வேலை பார்க்கிறவர் தான்.
ஆமா ஆமா.
அதனால ரெண்டு பேரும் இப்போ எம் ஆர் விஜயபாஸ்கர் அங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
அங்க அதிமுக தான் நிற்கும்.
கூட்டணி கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார் ஒருவேளை இல்ல, அது வந்து எம் ஆர் விஜயபாஸ்கர் முடிவு பண்றது. அவருக்கு அந்த தொகுதியை வேணும்னு அவர் கேட்டாருன்னா அவருக்கு உறுதி அவருக்கு தான். ஒருவேளை அவர் வந்து செந்தில் பாலாஜி கூட நேரடி போட்டியை தவிர்த்துட்டு இது வேணாம், நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸியா எதுக்கு இவ்வளவு ரிஸ்க் எடுக்கணும், அரவக்குறிச்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். பஸ் ஆயிடுச்சா? அடுத்த சான்ஸ் அடுத்த
இதை பிஜேபிக்கு தள்ளி விட்டுட்டு அரவக்குறிச்சி அண்ணாமலை வந்து அரவக்குறிச்சியை கேட்கலன்னா இவர் அரவக்குறிச்சிக்கு போயிட்டு இதை வந்து கரூரை வந்து பிஜேபிக்கு தள்ளி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆ ஆ ம்
பிஜேபிக்கு தள்ளி விட்டா ஏற்கனவே இதுலயும் ஒரு காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி சார்பா செந்தில்நாதன் போட்டியிடுவாரு.
சொல்லுங்க. ஆ ஓ
செந்தில்நாதனும் ஒரு காலத்துல அதிமுக இருந்தவர். கரூர் மாவட்ட செயலாளரா செந்தில் பாலாஜி இருக்கிறப்ப
ஆ ஒரு காலத்துல அதிமுக கோட்டையா இருந்தது வந்து இவங்கனால தான் இப்ப திமுக கோட்டையா மாறி இருக்கு.
இவங்க மூணு பேருமே அதிமுக அம்மா காலத்துல அதிமுக ஆக்டிவா இருந்தவங்க.
ஓகே ஓகே
செந்தில்நாதன் வந்து மாணவரணி செயலாளராக இருந்தாரு.
ஓகே.
எம் ஆர் விஜயபாஸ்கர் அம்மா பேரவை செயலாளராக இருந்தாரு.
ம்
செந்தில் பாலாஜி மாவட்ட செயலாளராக இருந்தாரு.
ம்
இப்ப ஒருவேளை எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து அரவக்குறிச்சி ரிஸ்க் வேணாம்னு அரவக்குறிச்சி போனார்னா செந்தில்நாதன் போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா செந்தில்நாதன் போட்டியிட்டா செந்தில் பாலாஜியோட வெற்றி வாய்ப்பு வந்து உறுதி செய்யப்பட்ட வெற்றி வாய்ப்பு.
ஓகே. அடுத்து வந்து நம்ம பார்க்க போற ஆள் பார்த்தீங்கன்னா தவெக.
சார் தவெக வந்து நீங்க கரூர்னா கண்டிப்பா தவெக போட்டியிடுவாங்க. அங்க வந்து அவர் தங்கவேலுன்னு அவர் மாவட்ட செயலாளர் இருக்கார், நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆ
இந்த கரூர் சம்பவத்தப்ப வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அவர் மனைவி கூட அழுத ஒரு வீடியோஸ் ரொம்ப ஆஹ்
ஆமா ஆமா, எங்க எங்க வீட்டுக்காரர் வந்து உள்ள வச்சு கொன்றுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
அது அறியாம அப்படியெல்லாம் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க.
ம்
அந்த மாதிரி அவர் வந்து தங்கவேல் வந்து இளைஞர், அந்த ஏரியால கொஞ்சம் நல்ல செல்வாக்கு படைச்சவர், செல்வம் படைச்சவர்,
ம் இப்ப அந்த ஒரு சம்பவம் நடந்த பட்டு விஜயோட ரொம்ப நெருக்கமாயிட்டாரு.
ரொம்ப நெருக்கமாயிட்டார். எஸ், நீங்க சொல்லி அன்னைக்கு அந்த ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பாத்தீங்கன்னா விஜய் அவரை கட்டி அணைச்சாரு.
ம் அவர் தான் கட்டி அணைச்சாரு. ம்
அதனால தங்கவேல் அவர் நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் வெறி கொண்டு வேலை செய்வாங்க.
ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
சார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அது எனக்கு சொல் சொல்ல தெரியல.
நிக்கிற கேண்டிடேட்டை பொறுத்து இருக்கு, ஏத்தாப்புல இருக்கு.
ஏன்னா செந்தில் பாலாஜியை மீறி செந்தில்
ம் விஜயபாஸ்கர், செந்தில் பாலாஜியை தாண்டி இவங்க ஜெயிச்சிட முடியுமா?
எஸ் அது விஜய் செந்தில் பாலாஜி எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போவாரு. என்ன வேணாலும் பண்ணக்கூடிய, என்ன வேணாலும் நீங்க தப்பான அர்த்தத்துல எடுத்துக்கிற வேணாம், எவ்வளவு செலவு எவ்வளவு உழைப்பையும் கொட்டக்கூடிய ஆள் வந்து செந்தில் பாலாஜி.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அதனால வந்து தாவேக்காக்கு வெற்றி வாய்ப்பு வந்து கம்மி தான், நம்ம ஓப்பனா சொல்லிடுறோம் சார்.
அங்க நாம் நாம் தமிழருக்கு
தாவேக்காக்கே வெற்றி வாய்ப்பு இல்லை. இதுல நாம் தமிழருக்கு எங்க போய் நாம் தமிழர் பத்தாயிரம் ஓட்டு பாஞ்சாயிரம் ஓட்டு வாங்குவாங்க, அவ்வளவுதான்.
இப்ப டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ தேமுதிகவோ வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குற இடத்துல இருக்காங்க.
ஆஹ் சார் அந்த அளவுக்கெல்லாம் வந்து இல்ல.
அந்த தொகுதி கேட்பாங்களா? ம்
அந்த அளவுக்கெல்லாம் வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாலுமே அந்த அளவுக்குலாம் தாவேக்காக்கு வந்து அந்த ஓட்டு இல்லாது.
ம்
ஏன்னா அது சமுதாய ரீதியாகவும் அந்த மாவட்டம் வந்து கொஞ்சம் செந்தில் பாலாஜிக்கு எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் கொஞ்சம் ஃபேவரான மாவட்டம். அதனால வந்து கஷ்டம் தான் தாவேக்காக்கு.
அங்க வந்து அதிமுகவோ திமுகவோ தாவேக்காக பை சான்ஸ்.
சார் செந்தில் பாலாஜிக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
ஓகே, ஒரே வழி செந்தில் பாலாஜி தான்.
ஒரே பாலாஜிக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அது மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு, பார்ப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்த பார்க்க போற தெரிவு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராயபுரம், சிவகாம சுந்தரி திமுக கட்சிக்காரங்க, அவங்களுக்கு தான் கிடைக்குமா?
கரூர் ம் கரூர் மாவட்டத்தில் உள்ள சிவகாம சுந்தரி அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க, சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
அது சிவகாம சுந்தரி.
அப்படி இல்லை அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கீதான்னு ஒரு பெண் போட்டிட்டு இருக்காங்க, பெண்மணி போட்டிட்டு இருக்காங்க அதிமுக சார்பா.
ம்
அவங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
அது போக போன தேர்தலில் வந்து நின்ன முத்துக்குமார்னு ஒருத்தர் இருக்காரு. அவரும் இவங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. பிளஸ் கரண்ட் எம்எல்ஏவா இருக்க சிவகாம சுந்தரியும் கேட்டுட்டு இருக்காங்க. மூணு பேரும் கேட்கறாங்க. இதுல செந்தில் பாலாஜியை யார் டிக் பண்றாரோ அவங்க வேட்பாளர்.
அவங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பா.
ஆமா, அவங்க வேட்பாளர்.
அதிமுக சார்பு யாருக்கு சார் கிடைக்கும் வாய்ப்பு?
சார் அதிமுக சார்பா பாத்தீங்கன்னா போன தேர்தல் இலக்கியாங்கிற பெண்மணி போட்டிட்டு இருக்காங்க. இது வந்து பெண்களுக்கு ஒதுக்கிட்டாங்க போல இருக்கு, தனி தொகுதி, அதுலயும் பெண்களுக்கு இவங்களா ஒதுக்கிட்டாங்க போல இருக்கு.
ஆ ம் ஒதுக்கிட்டாங்களா இல்லை பெண்கள் நிப்பாட்டினாலும் எழுத்து பெண்களே நிப்பாட்டணும்.
இருக்கலாம்.
ம்
அதிமுக சார்பா போன தேர்தலில் வந்து இலக்கியாங்கிற பெண்மணி போட்டிட்டாங்க. இந்த தேர்தலே அவங்க சீட் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சரி. அங்க மெஜாரிட்டியா யார் இருக்காங்க? திமுக இருக்குமா, இப்ப தவெக இருக்குதா, இல்ல இது அதிமுக இருக்குங்களா, நாம் தமிழர்?
சார் கிருஷ்ணராயை பொறுத்த பொறுத்த வரைக்கும் திமுக எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கோ அதே அளவுக்கு அதிமுகவுக்கும் இருக்கு.
ஆ
தாவேக்காவை வந்து சொல்றாங்க, ஆனா நம்மளால அதை உறுதி செய்ய முடியல. நிறைய இளைஞர்கிட்ட கேட்கிறப்ப சார் நாற்பது வயசுக்குள்ள யாரை கேட்டாலும் தாவேக்கான்னு தான் சொல்றாங்க.
ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞருடைய சதவீதம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தானே இருக்கு.
கம்மி தான். ஆனா அவங்களுமே ஓட்டு போடணும். இப்போ ஓட்டர் ஐடியை திருத்தம் பண்ணியிருக்காங்க, ஓட்டர் லிஸ்ட்டை திருத்தம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு இருக்கணும்.
ம் ம்
அவங்க போய் அதை அன்னைக்கு வேலையை விட்டுட்டு, ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து லீவ் விட்டாலே முதல்ல ஊர் சுத்துறதுக்கோ படத்துக்கு போறதுக்கோ கோவில் போறதுக்கோ தான் ப்ரோக்ராம். ஓட்டே பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் தானே பதிவாகும். அதனால அந்த இளை அந்த இளைஞர்கள் வந்து ஓட்டு போடணும், அது விஜய்க்கு போடணும்.
ஆமா, எண்பது சதவீதம் எண்பத்தஞ்சு சதவீதம் தான் பதிவாகுது. ஆனா இந்த வட்டம் அந்த ஒரு மாற்றங்கள் நடக்கும்னு நினைக்கிறோம் நம்ம.
கண்டிப்பா விஜய் வந்திருக்கனால அதுக்கான வாய்ப்புகள் அதிகம், பார்க்கலாம். ஆனா திமுக அதிமுக இங்க சரிசமமான பலத்துல இருக்காங்க,
வேற ஆள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
வாய்ப்புகள் மிக குறைவு
தாவேகாவோட கூட்டணியை ப பலத்தை பொறுத்து ஓரளவு நெருங்கி வேணா வரலாம்.
சார். இல்ல இல்ல வாய்ப்புகள் கம்மி தான். நெருங்கிய நீங்க சொல்ற மாதிரி பார்க்கலாம். எலெக்ஷனுக்கு இன்னும் நாலு மாசம் தானே இருக்கு, பார்க்கலாம்.
என்ன எப்படினாலும் கரெக்டான வேட்பாளர் சொல்லத்தான் போறாங்க. அதை பத்தி நம்ம பேசத்தான் போறோம். அடுத்த தொகுதிக்கு போயிடுவோம் சார் நேரம். அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா குளித்தலை. இது மாணிக்கம், அவர் திமுகவுடைய எம்எல்ஏ. அவருக்கு தான் வாய்ப்பு இருக்குமா, இல்லை வேற ஆளுக்கு திமுக சார்பாக வாய்ப்பு இருக்கா?
சார் குளித்தலைக்கு அவர் தான் கேட்டிருக்காரு, மாணிக்கம் தான் கேட்டிருக்காரு. இவர் வந்து செந்தில் பாலாஜி கூட கொஞ்சம் நெருங்கிய தொடர்புல இருக்கிறாரு, அதனால இவருக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா குளித்தலையை வந்து நம்ம முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி வந்து ஒரு தடவை போட்டியிட்டார் ஐம்பத்தி ஏழு தேர்தலில்.
ஆ
அதனால குளித்தலை வந்து ஒரு தமிழகம் த தெரிஞ்ச ஒரு தொகுதி தான், விஐபி தொகுதி தான்.
ஒரு விஐபி ஏரியா
ஏன்னா முதலமைச்சராக இருந்தவர் அப்பா ஒரு முதலமைச்சர் கிடையாது, ஆனால் அவர் போட்டியிட்ட ஒரு தொகுதி பெருமைக்குரியது. இன்னைக்கும் அவர் மாணிக்கம் தான் வாய்ப்புகள் அதிகம்.
மாணிக்கம். அடுத்து ஓகே, அடுத்து நம்ம அதிமுக வருவோம். அதிமுக சார்பாக நிற்கிறதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்கு?
சார் அதிமுக சார்பா பார்த்தீங்கன்னா ரெண்டு சந்திரசேகர் போட்டியில இருக்காங்க.
ம்
ஒருத்தர் வந்து என் ஆர் சந்திரசேகர், அவர் வந்து போன தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சவர்.
சரி சரி சரி.
இன்னொருத்தர் ஆர் சந்திரசேகர், அவர் அதுக்கு முன்னாடி தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சவர்.
அவங்க ரெண்டு பேருமே அதிமுக சேர்ந்தவங்க தான்.
அதிமுக சேர்ந்தவங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்ன இதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஜெயிச்சிருந்தா அந்த சமயத்துல ஆளுங்கட்சி எம்எல்ஏவா இருந்திருப்பாங்க. கொஞ்சம் தொகுதிகளுக்கும் கொஞ்சம் அவங்களுக்கும் சில பல நல்லதுகள் நடந்திருக்கும்.
சரி
ரெண்டு பேருமே வெற்றியை கோட்டை விட்டதுனால இந்த தடவை கொஞ்சம் சின்சியரா ரெண்டு பேரும் ரெண்டு சந்திரசேகரும் கேட்டுட்டு இருக்காங்க.
சரி.
எந்த எந்த சந்திரசேகருக்குங்கிறத எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணுவாரு.
மாவட்ட மாவட்டத்தை செயலாளர் சொல்றதுலையும் அவங்க கொஞ்சம் கேட்கலாம்ல.
கண்டிப்பா கேட்கலாம். ஆனா எம்மா ஆனா அது பக்கத்து தொகுதிங்கிறனால நீங்க சொன்ன மாதிரி சேலம் பக்கத்துலங்கிறனால எடப்பாடிக்கு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும்.
ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அங்க யார் யாரு செல்வாக்கு இருக்காங்க, கட்சி வேலை செய்யறாங்கிறதெல்லாம் தெரியும். இன்னொன்னு அவர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவருக்கு நெருக்கமானவர். தம்பிதுரையும் கரூர் மாவட்டத்தோட அரசியலை கைக்குள்ள வச்சிருக்கிறவர் தான்.
ம்
அதனால இவங்க சிபாரிசும் சில தொகுதிகளுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அங்க வந்து அதிமுகவுக்கோ திமுக மட்டும்தான் அங்க கூட்டணி, அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார் அந்த தொகுதியில் கொஞ்சம் தேமுகவுக்கு தேமுதிகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதத்துக்குள்ள கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் ஒரு பத்து சதவீதத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அவங்க போற கூட்டணி, எஸ் அதைத்தான் சொல்ல வர்றேன், அவங்க போற கூட்டணி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கலாம் ஓட்டை. ம்
எந்த கூட்டணிக்கு போனாலும் அவங்க தேமுதிக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கும்.
அது தவெகவுக்கு போனா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தவெக ஜெயிக்கிறதுனா அது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு.
ம் உறுதியா சொல்லலாம்.
திமுக அதிமுக நம்ம உறுதியா சொல்லிடலாம். ஏன்னா அந்த ஓட்டு நம்ம போனா அதிமுக, ஏன்னா அந்த ஓட்டு
அவங்க திமுகவுக்கு போனா திமுக, அதிமுக போனா அதிமுக. தவெகவுடைய கூட்டணியை பொறுத்து ஜெயிப்பாங்களா இல்லையான்னு சொல்லலாம்.
கூட்டணி இன்னும் சில கட்சிகள் சேர்றப்ப அந்த வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதுல ஒண்ணு ரெண்டு தொகுதி வந்து காங்கிரஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கரூர் வந்து
காங்கிரஸ் தான் ஏற்கனவே வந்து நம்ம அது அரவக்குறிச்சியை கேட்டுக்கு இருக்கிறதா தானே சொல்றீங்க.
ஆமா அரவக்குறிச்சியை கேட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை அரவக்குறிச்சி கிடைக்கல அப்படின்னா கரூர் தொகுதியை கேட்பாங்க. ஆனா கரூர்ல வந்து வாய்ப்புகள் கம்மி. ஒருவேளை செந்தில் பாலாஜி அரவக்குறிச்சி போயிட்டோம்னா கரூரை ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். சார் இப்போத நிலைமைக்கு பாத்தீங்கன்னா நாலு தொகுதியுமே வந்து கணிசமான சீமான் போன தேர்தலில் ஒரு சராசரியா தொகுதிக்கு ஒன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு.
சீமானுக்கும் கணிசமான ஓட்டு இருக்கு.
இந்த தடவை ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு நெருக்கி வாங்குவார் தொகுதிக்கு கண்டிப்பா.
அவ்வளவு வாங்குவாருன்றீங்களா? ஏன்னா நிறைய கட்சிகள் இப்ப அது தவெக உள்ள வந்திருக்கு, நிறைய அவங்க கட்சியில் நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, நிறைய பேர் வந்து வேற கட்சிக்கு மாற்று கட்சிக்கு போயிட்டாங்க.
இல்ல இல்ல அதுல வந்து அவங்க யாரு போனாங்க இருக்காங்கிறது இல்ல.
அப்படி எப்படி கூடுன்றீங்க அந்த?
அதுல ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா சீமானுக்கு மட்டும்தான். அந்த கட்சியில இருந்து யாரு போனாலும் யாரு விலகினாலும் அங்க சீமான் கண்டிப்பா சீமான்னு ஒரு தனி மனுஷன் இருக்கிற வரைக்கும் அங்க ஓட்டு விலதான் செய்யும்.
சரி, பழசோட கொஞ்சம் கூட தான் போகுன்றீங்களா?
அவங்க வேட்பாளர்ல இப்ப நமக்கே அந்த வேட்பாளர் முகமே ஞாபகம் இல்லை. போன தேர்தலப்ப நம்ம பார்த்தோம் பரப்புரையில.
ம் ம்
இப்ப நம்ம முகமே ஞாபகம். இப்ப எம் ஆர் விஜயபாஸ்கரோ செந்தில்நாதனோ ஆஹ் செந்தில் பாலாஜியோ ஜோதிமணியோ சட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வர்ற அளவுக்கு அந்த தங்கவேலு கூட ஞாபகத்துக்கு வர்றாரா இல்லையா?
ம் ஆமா, அண்ணாமலையே அந்த மாவட்டத்துக்கார சேர்ந்தவர்.
சார் அண்ணாமலையெல்லாம் வந்து லீடர், அதை விட்டுருங்க. செந்தில் பாலாஜியுமே இப்ப லீடர் ஆயிட்டாரு.
லீடரா இருந்தாலும் அந்த மாவட்டத்துக்காரர் தானே.
ஆஹ் செந்தில் பாலாஜியுமே இன்னைக்கு ஒரு லீடருங்கிற லெவலுக்கு போயிட்டாரு.
ம்
நம்ம அதை சொல்றோம், ஜோதிமணி ஞாபகத்துக்கு வராங்க, தம்பிதுரை ஞாபகத்துக்கு வராங்க. அந்த மாதிரி வந்து நாம் தமிழர்ல யாருமே இல்ல. ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து இப்ப கட்சி மாறி போயிட்டார். ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இருந்தாரு, அவர் கட்சி பேர் சற்று ஞாபகத்துக்கு வர நம்ம கீழே இதுல போட்டு விடுறோம் உங்களுக்காக.
ஓகே.
அது அவர் இல்ல, தங்கவேலு தவெக சார்பா நிக்கிறாரு. அவர் ஏதாவது ஒரு தொகுதியில நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அவர் ஓரளவுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு உள்ளவரா?
சார் செல்வாக்குள்ளோட இளைஞர், பணபலம் படைத்தவர், விஜய்க்கு கொஞ்சம் நெருக்கமானவர்.
ஓகே.
விஜய்க்கும் அந்த தொகுதி ஆனந்த் பொதுச் செயலாளர் ஆனந்துக்கும் நெருக்கமானவர். இன்னொரு கரூரும் ஈரோடும் அடுத்தடுத்து இருக்கு. செங்கோட்டையனுக்கு வந்து கரூரோட தட்பவெப்பநிலை தெரியும். செங்கோட்டையனோட சிஷியர்கள் தானே எம் ஆர் விஜயபாஸ்கரும் செந்தில் பாலாஜி, செந்தில்நாதன் எல்லாமே. அதனால செங்கோட்டையனோட மூவிங் வந்து தவெகவுக்கு ஒரு பத்து ஸ்டெப் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப முதல் ரெண்டு இடத்துல திமுக அதிமுக இருக்கு, இவங்க எட்டாவது இடத்துல தவெக இருக்காங்கன்னா செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் அஞ்சாவது இடத்துக்கு போயிட்டாங்க.
ஓகே ஓகே ஆ ஓகே
இன்னும் கொஞ்சம் உழைப்பையும் சரியான கூட்டணியும் செலுத்தினாங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறதுக்கு இருக்கு. முதலிடம் வந்து மக்கள் கையில இருக்கு.
ஓகே. இப்போ நீங்கள் மக்களை சந்தித்து கருத்துரை கேட்ட பிரகாரம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து திமுகவும் அதிமுகவுக்கான முன்னிலை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
சார் திமுக வந்து இப்ப பாத்தீங்கன்னா
தவெக வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்கள தாக்கத்தை ஏற்படுத்துன்றது தெரியும்.
இல்ல தவெக வந்து பாத்தீங்கன்னா அந்த கரூர் நிலவரத்துக்கு அப்புறம், ஆனா இன்னொரு உண்மையை நம்ம சொல்லி ஆகணும்.
ம்
கரூர்ல அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் மக்கள் யாருமே தவெக மேல வந்து வெறுப்பு வரல. அது ஏன்னு தெரியல. எல்லாரும் வந்து அவங்க என்னப்பா செய்வாங்க. அதே மாதிரி போலீஸையுமே ஸ்டாலின் அரசாங்கத்தையுமே பெருசா வந்து அவங்க குற்றம் சொல்லலை, யாரையுமே அவங்க குற்றம் சொல் அதாவது அது சில பேர் சொல்றாங்க, அரசியலுக்காக சொல்றாங்க, ஆனா பெருசா யாருமே சொல்ல நடந்ததுங்கிறது எல்லாருமே ஒரு விபத்துங்கிறதை ஏற்படுத்தி ஏத்துக்கிட்டாங்க.
செந்தில் பாலாஜியா பிளேம் பண்ணாங்க. அதை வந்து நம்ம ரொம்ப விரிவாக பேச முடியாது, ஏன்னா அது சிபிஐ கையில் இருக்குது.
ஆமா, அதை வந்து ஒரு விபத்துங்கிற மாதிரி ஏறிட்டாங்க. அது வந்து பேக் ஃபயர்லாம் ஆகல தவெக.
ம் ம்
அது வந்து என்னன்னா ஒரு அந்த மாவட்ட செயலாளருக்கு வந்து இன்னும் மாவட்டம் முழுக்க அறிமுகத்தை கொடுத்துருக்கு.
அதாவது திமுகவுடைய வாக்கு வங்கியும் அதிமுக வாக்கு வங்கியும் சிதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாவே கேட்டார்.
சார் அவங்க சரியான கூட்டணி அமைச்சாங்கன்னா இதுல ஒரு கட்சியை வந்து வாய்ப்புகள் இருக்கு.
ஒன்று ரெண்டு தொகுதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுல ஒரு கட்சியை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டு இவங்க ரெண்டாவது இடத்துக்கு போகலாம். முயற்சி செஞ்சா முதல் இடத்துக்கு போகலாம்.
உங்களுடைய கள ஆய்வு பிரகாரம் வந்து அங்கே திமுகவா அதிமுகவா இருக்கு.
சார் ஐம்பத்தஞ்சு சதவீதம் இப்ப எல்லாம் இன்னைக்கு நிலைமைக்கு தேர்தல் நடந்தா நாலு தொகுதி மறுபடியும் திமுக தான் ஜெயிப்பாங்க.
அது அந்த அளவுக்கு உறுதியா இப்ப இருக்க கலவரத்தை நீங்க சொல்றீங்க. பட் நாளைக்கு வந்து கூட்டணிய ஆ
ஐயா ஆமா, இல்ல நான் அதைத்தான் நானே சொல்லிட்டேனே, இன்னைக்கு நிலவரத்துக்கு இப்ப இந்த நிமிஷம் தேர்தல் நடந்தா திமுக நாலு தொகுதியும் ஜெயிக்கும். இப்ப நாளைக்கு கூட்டணிகள் உறுதியானதுக்கு அப்புறம் நம்ம திரும்ப பேசலாம்.
ஓகே, கண்டிப்பா. நம்ம இப்ப செந்தமிழ் செல்வன் சொல்ற பணி பார்த்தீங்கன்னா அங்கே இப்போ இருக்க சூழ்நிலைக்கு வந்து பார்த்தா அதிமுகவும் திமுகவும் ஓரளவுக்கு சமபலத்தில் இருந்தாலும் திமுகவே முன்னணியில் இருக்குது. வரும் வருங்காலத்தில் கூட்டணியை பொறுத்து இது ஏற்ற இறக்கங்கள் வரலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே.